ஒரு கணவனும் மனைவியும் தினசரி காலையில ஒன்னு சொல்றேன் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க இது கணவன்மார்களா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு நான் சொல்ற விஷயம் வீட்டுல ஐஸ்வரியம் பெருகணும்னா காலையில எந்திரிச்ச உடனே ரெண்டு கரங்களால வீட்டுக்காரன் கால அமைக்க விடணும் இதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் ஏன் சொல்றேன் கேளுங்க மங்கையரின் கரத்துல யார் இருக்கிறார் சுக்கிரன் இருக்கிறார் ஆண்களோட காலில் யார் இருக்கிறார் சனி பகவான் இருக்கிறாரா அப்போ என்ன நடக்குது காலையில விடுஞ்ச உடனே அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவரை தொட்டு நமஸ்கரிச்சுட்டு காலை அமைக்க விடுங்க சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் திட்டிக்கிட்டே கூட விடுங்க கால அமைக்க விட்டீங்கன்னா என்ன நடக்கும் வீட்டுல தரித்திரம் வராது சனி பகவானோட பீடை பிடிக்காது கையில யாரு இருக்கிறாக்கோட மகாத்தினால சுக்கர பகவான் பெண்களின் கையில இருக்கிறார் கையில வளையல் போடாம யாருக்கும் சாப்பாடை பரிமாறக்கூடாது வெறும் கையில நெய் எடுத்து கரண்டியை தான் பயன்படுத்தணும் குழந்தைகளுக்கு எந்த ஒரு இருக்கலாமா நிறைய நிலைமைகளை பிரிச்சு வச்சிருக்காங்க சுமங்கலி அமங்கலி அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா அதெல்லாம் கிடையாது மங்கையெல்லாம் மங்கையர் மங்கையர் தான் எல்லாரும் மங்கையர் தான் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது கண்டிப்பா கையில வளையல் இருக்கணும் வளையல் இல்லாம குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க கூடாது நீங்க ஊட்டி விட்டாலும் சரி சாப்பாடை போட்டு சாப்பிடுன்னு தட்டை தள்ளி விட்டாலும் சரி கையில வளையல் போட்டு தான் சாப்பாடு பரிமாறணுமா ஏன் ஐஸ்வர்யம் பெறுகிறதுக்கான வழி சொல்றேன் பல பேர் சின்ன சின்ன தவறுகள் செய்யறாங்க பொம்பளைங்க எந்த நேரத்திலயுமே தலைய விரிச்சு போடவே கூடாது அம்பாள் முந்தா நேரத்து காலியா எல்லாரும் காட்சி கொடுத்தா அவன தலைய விரிச்சு போட்டா உட்காந்துருந்தா பின்னாடி கொண்டை முடிஞ்சு கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சக உமையால் வீட்டில் இருந்தால் அப்படின்னு பாரு அம்பாள் கொண்டை முடி பூ சூடி இருப்பான் நம்ம கொண்டை அலங்காரம் பண்றது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு முடிய எந்த சூழ்நிலையிலும் அபத்து போடவே கூடாது இப்ப எல்லாம் கட்டு என்னென்னமோ கட்டெல்லாம் வந்திருக்குது முடியெல்லாம் விரிச்சு போட்டு இந்த காதுல ரெண்டு முடி முன்னாடி ரெண்டு முடின்னு சுத்திட்டு இருக்கு கெட்ட ஜடையெல்லாம் காணாமே போயிடுச்சு அம்பாளோட மகானு கிரகம் அந்த ஜடை வந்து ரொம்ப புண்ணியமா மகத்துவமா கருதப்படுகிறது அந்த திருமுடி இருக்கு பாருங்க பெண்களோட முடி முடிய கணவரை தவிர வேற யாரும் ஸ்பரிசிக்க கூடாது குழந்தையா இருந்தாலும் தொடக்கூடாது தொடரதுக்கு அனுமதிக்க கூடாது அந்த முடியில யார் இருக்கிறா மகாலட்சுமி குடி இருக்கிறா பெண்கள் மொட்டை போடுறேன் வேண்டிக்கிறவே கூடாது முடியில யார் இருக்கிறா அம்பாள் இருக்கிறா உயிரே போகும் தருவாய் வந்தாலும் அதை வேண்டாதீங்க அம்பாலே அதை விரும்ப மாட்டா நான் சொல்றேன் வேண்டிக்குங்க முடியை அவித்து போடவே கூடாது வீட்டுக்குள்ள முடி சுருணைகள் இருக்கவே கூடாது சீப்புல சீவனா உடனே முடிய சீப்புல இருந்து எடுத்துடணும் முடிக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு பெண்களுக்கு இத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு ஏன்னா அப்படி எப்படி காமதேனுக்கு அங்கமெல்லாம் தேவதைகள் இருக்கிறார்களோ அது போல மங்கையருக்கு அங்கமெல்லாம் தேவதைகள் இருக்கிறாங்க நமக்கு வேணா நம்மளோட மகத்துவம் தெரியாம இருக்கலாம் பெண்ணாய் பிறந்த அனைவருமே பூசைக்கு தகுந்தவர்களா பூசை செய்வதற்கு உகந்தவர்களாம் நம்ம ஆலயத்துல நடக்கும் ஒவ்வொரு பௌர்ணமி என்னைக்கும் சுமங்கலி பூஜைகள் தீர்க்கமா நடக்குதுங்க அம்பாலே பாவனையாக செய்யப்படுகிறாள் ஒவ்வொரு வந்து இருத்தி வச்சு சுமங்கலிகளுக்கு அம்பாளுக்கு செய்யப்படும் அத்தனை பஞ்ச உபச்சாரங்களும் ஏன் அத்தனை அங்கத்திலே முறைஞ்சிருக்கிறாளா பெண்ணை தரிசனம் பெண்ணை தரிசனம் செய்தாலே கோடி புண்ணியம் உண்டு எந்திரிச்ச உடனே கால் அமைக்கி உடனே சொன்னேன் பாருங்க கணவன்மார் என்ன செய்யணும் பொண்டாட்டி கண் கண்ட தெய்வம் யாருன்னா தன் துணையாக வந்தவள் தன் துணைனா எல்லா வகையிலையும் துணையாக இருக்கிறாள் அவங்க தான் முன்னாடி எல்லாருக்குமே அவங்களோட முகத்தில் முழிச்சிட்டு வெளியே எந்த வேலைக்கு பாருங்க எல்லாம் ஜெயமாகும் அப்படியே கணவர் தன் முகத்தில் முழிக்கிறதுக்கு முகம் எப்படி இருக்கணும் மங்களகரமாக இருக்கணும் மூணே மூணு கோடு பட்டை அடிச்சா போதும் எந்த பெண்ணுமே நான் சொல்றேன் நீங்க போய் கண்ணாடியில நீங்களே பாருங்க திருநீரை மூணு கையில எடுத்து மூணு பட்டையை போடுங்க நெத்தியில சின்ன வைங்க வேற எதுவுமே தேவையில்லை கண்ணாடியில பாருங்க முகம் அவ்வளவு அழகா இருக்கும் மங்களகரமாக இருக்கும் அம்பிகை நெற்றியில் பட்டை இல்லாமல் இருக்கவே மாட்டா அகிலாண்டேஸ்வரியாக அமர்ந்திருப்பவளும் அங்கமெல்லாம் திருநீர் பூசி ருத்ராட்சாலைய மேனியெல்லாம் போட்டிருக்கிறாளாம் பரமேஸ்வரன் மேன் கொண்ட காதல் அவ்வளவு உயிருக்குயிரா அம்பாள் வந்து பரமேஸ்வரனை விரும்புகிறார்